நல்லா அள்ளி போடுமா.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே இங்கே என்ன என்ன ஜொராப்பில் நீங்கள் அள்ளி போடுங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம எதை பற்றி பார்க்க போனால், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சோழியக்குடி என்ற கிராமத்தில் பயங்கரமான கருவாடு சேல்ஸ் பண்ணுறாங்க. என்ன சேல்ஸ்னால் ஃபுல்லாகவே நெத்திலி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபுல்லாக என்னென்ன கருவாடு என்ன விலையில விற்கிறாங்க, ஒரு கிராமமே ஃபுல்லாகவே கருவாடு வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நன்றி மக்களே. வாங்க வீடியோக்குள்ள என்ன கருவாடு இருக்குன்னு பார்க்கலாம்.
பண்ணை பாறை பாறை.
வாங்க கேட்போம். ஆமாம், வாங்க. இது கொஞ்சம் கம்மியாக தரேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். நம்ம இதை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது கருவாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கருவாடு என்னென்ன விலையில் கொடுக்குறாங்க, எப்படி சுத்தமாக கொடுக்குறாங்க, அதை பற்றி தான் நம்ம வீடியோவை விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற அனைவருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பர்களே. நல்லா ப ப பயனுள்ள தகவலை இப்போ போட்டுக்கிட்டே வரோம் நம்மளுடைய யூடியூப் தளத்தில். இப்போ சிறிது நேரம் பாருங்கள், என்னென்னா என்னென்ன கருவாடு கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இங்கே வந்துட்டு நெய் மீன் சீலா பாருங்கள். நெய் மீன் சீலா வந்துட்டு ஒரு கிலோ வெறும் அறநூறுவாய்க்கு கொடுக்குறாப்புல. நல்லா அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ எச்சி ஊறுது, அவ்வளோ இதாக இருந்துச்சு. அடுத்து தொண்டாங்கருவாடு பாருங்கள். தொண்டாங்கருவாடு கம்மியான ரேட்டில் தான் கொடுத்தாங்க. அப்புறம் கீழி கருவாடு, கார கருவாடு, நெத்திலி கருவாடு, எல்லா கருவாடுமே, வாழை கருவாடு, அனைத்து கருவாடுமே இங்கே இருக்குது. கனவா கருவாடு, கனவா, அப்புறம் இறாலு, அனைத்து கருவாடுமே கொடுக்குறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சோழியக்குடி, சோழியக்குடியில் இருக்குது. நீங்கள் புதுசாக வியாபாரம் பண்ணாலும் சரி, அதாவது ஒரு ஒரு ரெண்டாயிரம் போட்டிங்கன்னா ஐயாயிரரூவா நீங்கள் லாபமாக சம்பாதிக்கலாம். அதை ஒன்று போட்டு ரெண்டு எடுப்பாங்கன்னு சொல்லாங்களே, அதே மாதிரி தான் இந்த கருவாடு வியாபாரம். ஒரு ரூபா போட்டிங்கன்னா நான் ரெண்டு நாலு ரூபா எடுக்கலாம்.
ஜிலேபி தான்.
அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரரூவா முதல் நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஒரு ஐயாயிரரூவா கிட்ட எடுக்கலாம்.
ஜிலேபி. ஆ.
ஒரு மூவாயிரரூவா நமக்கு லாபம் லாபம் தரக்கூடிய ஒரு அழகான தொழில். அதை வீட்டில் இருந்தால் அந்த அந்த தொழிலை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் தளத்தை பார்த்து ரொம்ப பேர் நமக்கு கருவாடு கேட்டிருந்தாங்க. ரொம்ப பேருக்கு நம்ம வாங்கி கொடுத்து நல்லபடியாக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றியும் சொன்னாங்க நமக்கு. அண்ணே, நாங்கள் நீங்கள் உங்களுடைய வீடியோ பார்த்து நாங்கள் கருவாடு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சொல்லவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதான் சோழியக்குடி. சோழியக்குடி அதாவது மூணு வா மூணு வாரத்தில் மூணு நாள் கடலுக்கு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, இந்த மூணு நாளுமே லான்ச்சி, அதாவது விசைப்படகுன்னு சொல்கிறது, நல்லா மேலே போய் தொழில் செஞ்சுட்டு வந்து கரையை கொண்டாந்து கொட்டுவாங்க. அப்படியே உயிரோடு கொண்டாந்து கொட்டி காய வைப்பாங்க. அதாவது நெத்திலிக்கு பேர் போன ஊருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோழியக்குடி தான். சோழியக்குடியில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நெத்திலி காய போட்டு கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, அப்படியே ஒரு தாட்டை போட்டு ஒரு மண் கூட இல்லாமல் சுத்தமாக தெளிவாக காய வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே நெத்திலி தான், அவ்வளவு ஃபுல்லாகவே நெத்திலி தான். இங்கே பாருங்கள், இங்கே எங்கே எல்லாமே அதாவது எல்லாமே பிரிச்சுருவாங்க. எல்லாமே ஃபுல்லாகவே கொண்டாந்து கட்ட எல்லா கருவாடுமே இருக்கும். நெத்திலியை தனியாக பிரிச்சுருவாங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நெத்திலியாக தான் அதிகமாக கிடக்கு. நெத்திலி தனியாக பிரித்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வியாபாரம் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஊரை விசிட் பண்ணி ஒரு நாள் வந்து வியாபாரத்தை தொடங்குங்க. நல்லபடியாக சிறப்பாக வரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு ஏற்கனவே நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தம்பி நான் சும்மாவே இருக்கேன் தம்பி வீட்டில், என்ன பண்ணுறதே தெரியலை, உங்களுடைய வீடியோ பார்த்தேன், அப்போ எனக்கு இந்த மாதிரி ப கருவாடு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுச்சு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சொன்னாங்க. எனக்கு கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டாவது, வீட்டுகளுக்கு தேவையான கருவாடுகளை நம்ம அனுப்பிக்கிட்டு தான் வர்றோம். அதாவது பெங்களூரு, ஒசூர், சென்னை, சென்னையிலேருந்து அதிக பேர் கேட்டிருந்தாங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. அப்புறம் திருச்சி, சேலம், கோவை, ரொம்ப ஊர்களில், புதுக்கோட்டை, ரொம்ப ஊர்களில் இருந்து கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக அனுப்பிக்கிட்டே வர்றோம். உங்களுக்கும் கருவாடு தேவைன்னா நம்மளுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கம்மியான விலையில், குறைந்த விலையில் தெளிவான கருவாடு, சுத்தமான கருவாடு, உப்பு இல்லாத கருவாடு, மண்ணே இல்லாத கருவாடு நல்லா பேக் பண்ணி அழகாக உங்களுடைய இல்லம் தேடி வந்து வந்துடும். உங்களுடைய அட்ரஸை போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்துக்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் இரண்டு நாளுக்கே உங்களுடைய வீட்டுக்கு வந்துடும். எங்கே பார்த்தாலும் வீட்டுக்கு வீடு இந்த தொழில் தான். அதாவது ஒரு நூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசிச்சுட்டு வர்றாங்க. எல் எல்லாருமே இந்த கருவாடு தொழில் தான் பண்ணிக்கிட்டு வராங்க. நானே பார்த்து மிரசலாகி போயிட்டேன், என்னடா ஒரு கிராமமே இவ்வளவு கருவாடு தொழில் பண்ணுறாங்களா அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடுகள்லையுமே கம்மியான விலையில் கொடுத்துட்டு வராங்க. அது அந்த போட்டில் உரிமையாளர்கள் வேலைக்கு ஒரு ரெண்டு மூணு ஆளுகளை வச்சு இந்த மாதிரி தாட்டு போட்டு நல்லா அழகாக சுத்தமாக காய வச்சு நல்லா தெளிவாக கருவாடு சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நல்லா கருவாடு, அதாவது ஒரு ரெண்டாயிரரூவா ஆயிரரூவாய்க்கு ஆயிரரூவாய்க்கு நீங்கள் முதல் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு நீங்கள் முதல் போட்டு பாருங்கள். உங்களுடைய ஊரில் நல்லா கருவாடு சேல்ஸ் பண்ணி நல்லா ஓடுச்சுன்னா அதிகமாக எடுத்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த பால்காரன்னு சொல்லுவாங்கள்ல, கால் க பால்காரனா ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்டு வராங்க. நெத்திலி, அதாவது எனக்கு தெரிஞ்சு நெத்திலி தான் அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு, தமிழ்நாட்டிலே எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு இங்கே கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இடம் யாருக்கும் அதிகமாக தெரிய தெரிய தெரிவதில்லை. கண்டிப்பாக தெரிஞ்சு இந்த இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஊருக்கு வந்து கருவாடு வியாபாரம் வாங்கி வியாபாரம் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நல்லா சிறப்பாக வரலாம். ஒரு சிறந்த ஒரு காணொலியாக இருக்குது நான் நம்புகிறேன். இல்லை அதாவது சு வீட்டிலே இருந்தாலும் சும்மா இருக்கிறதுக்கு, வெட்டி பொழுதாக போகிறதுக்கு இந்த காணொலியை பார்த்துட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு கை நல்லா உங்களுடைய தரத்தை உயர்த்தும் நான் நம் நம்புகிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு ரொம்ப பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, அண்ணே எங்களுக்கு நெத்திலி கருவாடு தானே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் ஊர்கள்னால் ஒரு கிலோ ஐநூறுரூபா அறநூறுபா வரை விற்கிறாங்கண்ணே.
போட போடுங்க அள்ளி
உங்களுடைய காணொலியை பார்த்தோம், ரேட்டு கம்மியாக போட்டிருந்தீங்க, எங்களுக்கு வீட்டுக்கு கறிக்கு தேவைப்படுதுண்ணே, எங்களுடைய ஃப்ரெண்டுக்கு தேவைப்படுதுண்ணே அப்படின்னு ரொம்ப பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய அவங்களுடைய எண்ணங்களை நல்லா பூர்த்தி செஞ்சிட்டோம். நான் அதாவது அதிக பேருக்கு இதுவரை அனுப்பிக்கிட்டு தான் வரேன். இன்றைக்கி கூட ஒரு பத்து கொரியர் அனுப்பினேன். எல்லாருக்குமே ரெடி பேக்கிங் பண்ணி இருக்குது. இன்றைக்கி போய் தொண்டி கொரியர் ஆஃபீஸில் போய் போட்டுறணும்.
ஆமா, இந்த வரேன்.
கண்டிப்பாக க நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்க நண்பர்களே, ஒரு வியாபாரத்தை தொடங்குங்க. சும்மாவே வீட்டில் இருக்க வேணாம். நான் நான் சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸை பண்ணி நல்லா சிறப்பாக வாங்க. அந்த கருவாடு பிஸ்னஸ், அதாவது நீங்கள் மீன் பிஸ் மீன் வியாபாரம் பண்ணால் கூட உங்களுக்கு ஐஸ் வச்சு ஐஸ் வைக்கணும், அப்புறம் திடீர்னு நாறி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இல்லை. நீங்கள் கருவாடு இது கெட்டு போகாத க ஒரு பொருள். அதாவது ஒரு ஆறு மாதம் ஏழு மா ஒரு வருஷம் வரை அந்த அந்த பொருள் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. நல்லா கருவாடு வாங்கி வியாபாரத்தை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில், சிறப்பான தொழில், நல்லா பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்துட்டு சும்மா இருந்துடாமல் நல்லா வியாபாரத்தை பண்ணுங்கள். இன்றே அதாவது நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபரு புதுக்கோட்டையில் ஒரு அண்ணன் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி, தம்பி நான் இப்போ உங்களுடைய காணொலியை பார்த்துட்டு நான் புதுசாக கடை திறக்கலான்னு பார்க்குறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்மகிட்ட வந்துட்டு வாங்கிட்டு போனாங்க. நானே தொண்டி வந்துட்டு கால் பண்ணாங்க. தொண்டியில் போய் ஆட்டோவில் போய் ஏற்றிட்டு வந்து அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கருவாடுகள் வாங்கி கொடுத்தோம். நல்ல லாபம் கிடச்சி தம்பி, பரவாயில்ல தம்பி, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வாங்கி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு செலவுக்கு ஒரு இரநூறுவாயை கொடுத்துட்டு போனாப்புல. அண்ணே வேணாண்ணே வைங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக நம்ம நீங்கள் நல்லா இருந்தால் போதுமுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லபடியாக இப்போ அவரை பயணம் அனுப்பிச்சிட்டு வந்தோம். ரொம்ப நன்றியும் தெரிவித்தாப்புல. உங்களை மாதிரி ஆள் பார்க்குறதுக்கே ரொம்ப இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டம் தம்பி அப்படின்னு சொன்னாப்புல. நன்றி அண்ணே, நான் கஷ்டப்படுற ஆளுக்கு நம்ம நல்லது செய்வோம் அப்படின்னு நினச்சி நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா அதாவது ஒரு நண்பர் கமெண்டில் சொல்கிறாப்புல, ஏன்டா ஆட்டோ ஓட்டுற பொழப்பை விட்டுட்டு ஏன்டா இது தேவையில்லாத கருவாடு பிஸ்னஸ் பண்ணுற அப்படின்னு போட்டிருந்தாப்புல. சொல்லுறது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுறணும். அப்படின்னா ஒரு வாழ விட மாட்டாங்க, சாவ விட மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையால் நம்ம பக்கத்தில் நீங்கள் கருவாடு வியாபாரம் பண்ணால் கூட ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை, ஏன் இந்த கருவாடு வியாபாரம் பண்ணுற அப்படின்னு சொல்லி குத்தி காட்டி தான் இருப்பாங்க தவிர அவங்களும் பண்ண மாட்டாங்க, நம்மளையும் பண்ண விட மாட்டாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு வர்றோம். கண்டிப்பாக நீங்கள் கருவாடு வியாபாரம் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான விலையில் கொடுத்துட்டு வராங்க. அதாவது பஸ்ஸு ரூட்டு தெரியாதவங்க ராமநாதபுரம் வந்துடுங்க. ராமநாதபுரத்துலேருந்து தொண்டி பஸ்ஸு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை சைடு இருந்து வந்தீங்கன்னா ஒரே பஸ்ஸு மதுரை ஜெயவிலாஸ் பஸ்ஸில் வந்துடலாம். ஒரே பஸ்ஸு தான். அதாவது இரண்டரை மணி நேரம் தான் மதுரையிலேருந்து ட்ராவல், இரண்டரை மணி நேரம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராமநாதத்துலேருந்து சரியாக முக்கால் மணி நேரத்தில் இங்கே சோழியக்குடி வந்துடும். வந்தீங்கன்னா இந்த ஊரில் ரொம்ப கம்மியான விலையில் கருவாடு வாங்கி நீங்கள் வியாபாரம் வியாபாரத்தை தொடங்கலாம். சும்மாவே இருந்து இருக்காதீங்க நண்பர்களே. இது வந்து கீழிப்பொடி, கீழிப்பொடி அதாவது இதுவும் ஒரு காராப்பொடி சேர்ந்த வகை தான். இதுவும் பால் சுரக்கக்கூடிய ஒரு கீழிப்பொடி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா காரா. இது வந்துட்டு முட்டைப்பாறைன்னு சொல்லுவாங்க, முட்டைப்பாறை. ஆமாம், இது வந்துட்டு இதுவும் ரேட்டு கம்மி தான். இது வந்துட்டு ரொம்ப கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. எழுபது ரூபா ஒரு கிலோ வந்துட்டு எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எழுபது ரூபானா நம்ம ஒரு ஒரு பை நிறைய வரும், ஒரு பை நிறையா ஃபுல்லாகவே வந்துடும். கண்டிப்பாக இந்த காணொலியை பார்த்துட்டு ரொம்ப பேர் வியாபாரத்தை தொடங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு அக்கா சிவகங்கையிலேருந்து கால் பண்ணி கருவாடு வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணாப்புல, அவருக்கு நம்ம வாங்கி அனுப்பினோம். அவங்களும் வியாபாரத்தை நம்ம தம்பி எங்கள் எங்கள் ஊரில் ரொம்ப பேர் கருவாடு கேட்குறாங்க தம்பி, உங்கள் வீடியோ பார்த்தேன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நீங்கள் கருவாடு வாங்கி அனுப்பி விடுங்கன்னு சொன்னாப்புல. கண்டிப்பாக அனுப்புகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம கருவாடு வாங்கி அனுப்பியிருந்தோம். அதாவது நம்ம ரோட்டு ஓரத்தில் அவங்க பெரிய சிட்டியில் தான் இருக்காப்புல, மெயினில் ரோட்டு ஓரத்தில் சின்ன சின்ன இதில் பிளாட்ஃபாரத்தில் போட்டிருப்பவங்களுக்கு நல்ல வியாபாரம் நல்லா போகுது தம்பி, போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா கருவாடு சாப்பிட்றவங்க யாருமே இருக்க முடியாது, கருவாட்டு பிரியர்கள் எல்லாருமே தான். அப்படியே கருவாடு போட்டோம்னா ஒரு நாலு கருவாடை போட்டு அப்படி குழம்பு வச்சோம்னா பக்கத்து வீட்டில் ஒரு பத்து வீட்டில் மணக்கும். அதுதான் உண்மை. அப்படியே பொரித்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை அப்படியே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. ஒரு ஆ இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைப் ஆச்சும் வரும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. லாஸ்ட்டில் ஆயிரம் சப்ஸ்கிரைப் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிலோ கருவாடு நான் ஃப்ரீயாக தரலாம்னு இருக்கேன். ஆமாம் நண்பர்களே நண்பர்களே நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பேர் கருவாடு கேட்டிருந்தாங்க. அவங்க நல்லபடியாக கருவாடு அனுப்பியிருந்தோம். ரெண்டாவது கருவாடு வாங்கிட்டு ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு நன்றியே சொல்ல மாட்றாங்க, என்ன காரணம்னு தெரியலை. அதுக்கப்புறம் நம்ம வாங்கி முடித்து சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க, தம்பி நல்லா இருக்கியா, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கையில. நம்ம எங்கேயும் யாருமே கொடுக்காத அளவுக்கு நல்லா தெளிவான கருவாடு கொடுத்துட்டு வர்றோம். அதிக அளவில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா நெத்திலி கருவாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெத்திலி தான் இங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் நெத்திலி கருவாடை தான் நம்ம வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. இந்த மாதிரி நம்மளுடைய யூடியூப் தளத்தில் வெறும் கருவாடு மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருப்போம், வேறு எந்த இதுவுமே போட மாட்டோம். பாருங்கள் எவ்வளோ கருவாடு அப்படியே டன் கணக்கில் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது எப்படியுமே ஒரு ஐநூறு கிலோட்டே இருக்கும். உங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய வியாபாரிகள் இந்த மாதிரி பேக்கெட் போட்டு விற்றாலும் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில், நல்லா பண்ணுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்க, அதாவது அண்ணனாக இருக்கட்டும் இல்லை அக்காவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்துட்டு நம்மளுடைய காணொலியை பார்த்து வீட்டில் சின்ன சின்ன பாக்கெட் போட்டு, அதாவது ஒரு நாலஞ்சு கருவாடு தான் இருக்குது. எங்கள் ஊரில் பத்து ரூபா விற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பத்து கருவாடு போட்டு இருபது ரூபா பாக்கெட் போட்டு நீங்கள் அழகாக விற்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா அது செட் ஆகலைன்னா நல்லா அரை கிலோ அந்த ஒரு கிலோ இந்த மாதிரி உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்லா லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் கருவாட்டு பிஸ்னஸ்ஸு. கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த வியாபாரத்தை பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்குன்னு நினச்சி நம்மளுடைய இதுக்கு இந்த பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது மறந்துடாமல் இந்த வியாபாரத்தை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை சோழியக்குடி என்ற கிராமத்துக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. வந்து வாங்கினா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுங்கள். நான் வந்து நான் உங்களை அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுப்பேன். அப்படி வீட்டுகளுக்கு உங்களுக்கு கறிக்கு தேவைன்னா எனக்கு கான் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டுக்கு என்ன கருவாடாக இருந்தாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதிகமாக நம்ம நெத்திலி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரேட்டு கம்மியான விலையில் கொடுத்துட்டு வரோம். நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்டுருங்க நண்பர்களே. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. மீண்டும் கருவாட்டு வீடியோ சு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே. எவ்வளவு தெளிவாக கொடுக்குறாங்க பாருங்கள். நெத்திலி தான் ஃபுல்லாகவே, அதாவது டன் கணக்கில் ஒரு ஒரு நாளுமே டன் கணக்கில் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த ஊருக்கு வரலாம். மீன் அதாவது மூணு நாள், ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை மீன் கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. கூடையே ஒரு வெறும் கூடையே நூறு இரநூறு தான் கொடுக்குறாங்க. நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.